வணக்கம் நண்பர்களே, சிற்றுலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், நம்ம இப்போ அந்த கருப்புசாமி கோயிலை பார்த்துட்டு வந்தேன். வர வழியில் வந்து பார்க்கும்போது நிறையா கூட்டங்கள் நிறையா இருந்தது, நிறையா கூட்டமாக இருந்தது. சரி என்ன அப்படின்னு பார்க்க போகலான்னு பார்த்தா, அங்கே வந்து நம்ம Madurai Airport பக்கத்தில் இருக்குது. நான் வர வழியில் அந்த ஏர்போர்ட்டில் நிறையா குழந்தைகள்லாம் இருந்தாங்க. சரி என்ன செய்யணும்னு பார்க்க போகும்போது அங்கே வந்து நிறையா பேர் வராங்க. அந்த அந்த வேலையில் போயிட்டு வரவங்க என்னென்னாக்கா, இந்த ஃப்ளைட் இருக்கு இல்லையா, அது வந்து இறங்குறதும் ஏறுறதையும் பார்க்குறதுக்கு நிறையா கூட்டங்கள் தினமும் இருக்கும். அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். அந்த குழந்தைகளோட சந்தோஷம் எப்படி இருக்குது, நம்மளும் அந்த ஃப்ளைட்டு ஏற இறங்குறத பார்ப்போம். வாங்க போய் பார்க்கலாமா? வாங்க. இது நாகரத்னம் காலேஜ். இது வந்து ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்குது. Madurai Airport இருக்கு இல்லையா, மதுரை விமான நிலையம், அது பக்கத்தில் இந்த காலேஜ் இருக்குது.
பார்க்குறீங்களா? இந்த குழந்தையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இங்கே எங்கே வந்திருக்காங்கனாக்கும் Madurai Airport. அது வந்து வெளியில இருந்து பார்க்குறாங்க. அந்த ஃப்ளைட்டு எப்படி ஏறுது இறங்குது அப்படின்னு பார்க்க வந்திருக்காங்க. வாங்க அவங்கள அந்த பிள்ளைங்களோட பேசுவோம். எங்கே இருந்து வந்தாங்க, எந்த ஊர், எந்த ஸ்கூல் படிக்கிறாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு அவனை பேசுவோம். வாங்க போய் பார்க்கலாமா? ப குழந்தைகளை போய் பார்ப்போம் வாங்க.
ஆ சொல்லுவாங்க, எந்த ஊர்ரா நீங்கள்? நத்தமா? உங்கள் ஸ்கூல் பேர் சொல்லு.
சர்வசேவா உதவி பெறும் தொடக்கப்பள்ளி ஆண்டிபுரம்.
எங்கே வந்திருக்கீங்க?
மதுரை.
மதுரை டூர் வந்திருக்கீங்க. இப்போ ஃப்ளைட்டை பார்க்க போகிறீங்க. ரைட்டு, ஃப்ளைட்டை பாருங்க. ஆ ஃப்ளைட்டை பாருங்க, மேலே ஃப்ளைட்டு வந்து பாருங்க. ஸோ இவங்க பூரா பையன் நத்தத்தில் இருந்திருக்காங்க. குட்டி பாஸ் மதுரை டூருக்கு வந்திருக்காங்க. டூர் வந்துட்டு இங்கே ஃப்ளைட்டு பார்க்க வந்திருக்காங்க. ஆ ஃப்ளைட்டு கடை திரும்புதாடா? ஆ ஃப்ளைட்டு இப்போ வந்து மேலே மேலே கிளம்ப போகுது. மதுரை ஃப்ளைட்டு கிளம்ப போகுது. இவங்க பூரா அங்கேருந்து வந்தவங்க தான். நத்தத்துலேருந்து மதுரை டூருக்கு வந்திருக்காங்க. ஸ்கூல்லேருந்து வந்திருக்காங்க இவங்க. ஆ ஃப்ளைட்டு வருதாடா? கிளம்ப போதா? வெரி குட் பாய்டா. ஆ கிளம்புறேன்டா. எங்கடா மேலே ஏற மாட்டேதுடா.
டேய், ஓ மேலே ஒரு ஃப்ளைட்டு போதாடா. இங்கே ஃப்ளைட்டை பார்த்து மேலே ஒரு ஃப்ளைட்டு பார்த்து ஒரே சவுண்டு கொடுக்குறாங்க. மதுரையை தாண்டி தானே போகுது, இறங்க மாட்டுதுடா. என்ன மதுரையில் இறங்காம போகுது? ஆமாடா, இறங்காம போகுதுடா. இறங்குதா? ஆஹா, அங்கிட்டு போயிடுச்சாடா. ஆமாடா, இறங்க போகிறா. ஆமாடா ஆமாடா தம்பிங்களா, ஆமாடா இறங்க போகிறா, ரவுண்ட் அடிக்கிறா. அங்கிட்டு போயிடுச்சுடா. ஆமாடா, ரவுண்ட் அடிக்கிறா. ஆ யாரு ஃப்ளைட்டு இறங்க இறங்க போகுது, அதை பார்க்க போகிறாங்க. இப்போ ஒன்று ஏறி வருது, ஏறும் இறங்கும்னு நினைக்கிறேன்டா. அது அது சுற்றுறாரா, அங்கே சுற்றுறாங்கடா, சுற்றி வருதுடா. அது பாருங்க, ஒரு ஃப்ளைட்டு இறங்க போகுது, ஒரு ஃப்ளைட்டு ஏற போகுது. மும்பை ஃப்ளைட்டு இது ஏற போகுது, இறங்க ஏற போகுது. ஒரு ஃப்ளைட்டு சுற்றுது. உங்கள் பேரில் என்னடா? உங்கள் பேர் என்ன?
ஹரிஷ், நிதிஷ், ரித்தீஷ், தர்ணேஷ்,
ஆ, பேர் சொல்லுங்கடா. ஆ ஆ வேறு பேர் பேர்லாம் சொல்லாம்டா.
சிவபிரகாஷ்,
உங்கள் பேர் என்ன?
ஸ்ரீநாத், ஹசன், மோகன்,
ஆ மோகன், வெரி குட். உங்கள் பேர் என்ன?
கிரியானந்த், சந்தீப், கௌதம்,
ஆ ஆ ரைட். நிறைய பேர். உங்கள் பேர் என்ன?
Jayabalan.
ஆ நிறைய பேர் நத்தம் பாய்ஸ் வந்திருக்காங்க. படிச்சு என்னடா ஆக போகிறீங்க?
Police,
என்னடா போலீஸ்? வேற
doctor, doctor,
soldier, doctor, police, soldier. ஆர்மிக்கு போகிற வாரா, எல்லாம் ஆர்மிக்கு போகிறேன். வெரி குட்ரா.
collector,
collector, ஆ very குட்ரா. ஆ வேறு யாரா? வேறு என்ன இன்ஜினியர்? வேறு என்ன ஆக போகிறீங்க?
வக்கீல்.
வேறு வேறு என்னடா ஆக போகிறீங்க?
இவன் பேரு ஃப்ளைட்டு.
ஆ ஆ ஃப்ளைட் ஓட்ட போகிற?
நான் ஆராய்ச்சியாளர்.
ஆ இவன் ஃப்ளைட் ஓட்ட போகிறேன்.
போலீஸ். ஆராய்ச்சியாளர். பைலட்.
போலீஸாக நிறையா இருக்காங்கடா போலீஸு.
நான் ஆராய்ச்சியாளர். பைலட்.
ஆறு ஆ வெரி குட்ரா, சயின்டிஸ்ட் ஆக போகிறேன். ஆ ஆ யூடியூப்புங்கம்மா.
இது எதுக்கு வீடியோ மாதிரி யூடியூப்லவா?
ஆமாங்கம்மா ஆமாங்கம்மா ஆமாம்மா.
ஆ சரி. நத்தம் ஸ்கூல்லேருந்து வரோம்.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
சர்வசேவா ஸ்கூல். ஆ ஸோ நத்தம் நத்தத்துலேருந்து வரோம்.
சர்வ ஸ்கூல் நத்தத்தில் வந்துருக்கீங்க. உங்கள் பேருங்கம்மா?
என் பேர் வந்து முனீஸ்வரி.
முனீஸ்வரர். மதுரை டூர் கூட்டி வந்துருக்கீங்களா?
ஆமாங்க சார், மதுரைக்கு போயிட்டு வந்துருக்குறோம்.
சரி, போகிற பார்த்தாச்சு எல்லாமே.
ஒவ்வொரு எல்லா இடமுமே பார்த்தோம். திருமலை நாயக்கர் மஹால் பார்த்தோம்.
ஆ
அது அப்புறம் இது பார்த்தோம், பால் பால் பண்ணை. எங்களுக்கு இடையப்பட்டில் பால் பண்ணை, மீன் பண்ணை இருந்துச்சு.
ஓ ஓ சரி சரி.
பார்த்து அடுத்து இங்கே ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்குறோம்.
இது முடிச்சுட்டுங்கம்மா.
அடுத்து காந்தி மியூசியம்.
ஓ, காந்தி மியூசியம் போகிறீங்க.
காந்தி மியூசியம்.
ஆமாம், ரெண்டு மணி திறந்துடுவாங்க. ஆ
ஆ அதுக்கு போய்.
ஏர் இந்தியா.
ஆ ஆ நரேந்திர மோடி வர சூப்பர் பைடா. ஆ பிரதமர் நரேந்திர மோடி தெரியுமா? ஆ இந்தியாவோட கேபிட்டல் என்ன? தலைநகர், இந்தியாவோட தலைநகர் என்ன அது? ஆ பர கரெக்டாக சொல்கிறேன்டா அவன். புதுடெல்லி தான். ஆ புதுடெல்லி சொல்லிட்டான். சொல்லணும்ல
அப்படியே முழிக்க கூடாது. கேட்டால் தான் பதில் சொல்லணும்.
தமிழ். ஆ அவன் நல்லா சொல்கிறானா. இதெல்லாம் தெரிஞ்சவன பேசிக்கு தெரியணே.
அப்படியே நிற்கிறாங்க எனக்கு.
தமிழ்நாடு தலைநகர் என்னது? நான் நம்ம ஸ்டேட்டு தமிழ்நாடு தானே, மாநிலம் தமிழ்நாடு தெரியுமா?
சொல்லு, அங்கே சொல்லு.
அதுக்கு தலைநகர் என்னது? ஆ சென்னை. வெரி குட். இதெல்லாம் படிக்கணும். படித்தா தானே போலீஸாக போக முடியும். என்னடா? ஆ வெரி குட் பாய்டா, சூப்பர். எங்கடா ஃப்ளைட்டு ஏற மாட்டுது, இறங்க மாட்டுது. நம்ம ஆ பிப்பைகளோட இருக்கேன், நத்தம் பாய்ஸ் இவங்களோட சேர்ந்துக்கிருக்கேன்.
வந்தது இறங்கல சார்.
நான் நானும் ஃப்ளைட்டை பார்க்க வந்திருக்கேன். ஆ வெரி குட்ரா, வெரி குட்டா. ஆ ஃப்ளைட்டு இறங்குறா. ஆ வர, இந்த வர்றா ஃப்ளைட்டை போகிறா, ஃப்ளைட்டை இந்த இறங்குறா.
எங்க
அந்த மேலே வர்றா. என்ன இறங்கடா மேலே, அப்படி சுற்றிடா, சுற்றிட்டே திரிடா. அந்த ஃப்ளைட்டு டைம் கொடுக்கல எனக்கு.
மேல போகுதே, பக்கத்துல வரல.
என்ன இடம் இறங்குறதுக்கு டைம் கொடுக்கலடா. அவட இறங்குந்தா வருடா, வருடா. இங்கே வரும்டா, இங்கே வந்துட்டு திரும்பும்டா. இந்தா இங்கே இங்கே பாருங்கடா. ஆ இங்கே வரும்டா. ஆ அந்த வருது வர்றா. அந்த அதை வருது வரு. அதை வர்றா. ஏ ஏய் ஸ்ரீலங்கா ஃப்ளைட்ரா, ஸ்ரீலங்கா வெளி வெளி வெளிநாட்டு ஃப்ளைட்டு. ஆ ஸ்ரீலங்கன் ஃப்ளை பார்த்தியா? ஸ்ரீலங்கான்னு போட்டிருக்கு பாரு. ஆ திரும்பி திரும்பிக்கிட்டு வரும் பாரு.
அந்த பிளைட்டோட அது பெருசு.
ஆ இந்த வர்றா, அது திரும்ப பார்த்தியா? ஆ ஆ திரும்புது பாரு, திரும்புது பாரு. ஏய் இல்லை இறங்கிரு, இறங்கு, இறங்கிருக்கு. அங்கேருந்து ஸ்ரீலங்காவோட வந்திருக்கு. ஏய் சத்தம் கூட, ஏய் டாட்டா காமிங்கடா. ஏய் ஆ ரைட்டா, அன்றைக்கி ரெண்டு ஃப்ளைட்டு பார்த்தா வெளி வெளி வெளிநாட்டு ஃப்ளைட்டு.
இவ்வளவு பெருசா இருக்கு.
ஆ ஸ்ரீலங்கன் ஃப்ளை பார்த்தியா? ஸ்ரீலங்கான்னு போட்டிருக்கு பாரு.
ஆ,
ஆ திரும்பி திரும்பிக்கிட்டு வரும் பாரு.
அந்த ஃப்ளைட்டோட அது பெருசா இருக்கு. வாடா.
ஆ இந்த வரா, அது திரும்ப பார்த்தியா? ஆ
அந்த
ஆ திரும்புது வாரு, திரும்புது வாரு.
அந்த ஃப்ளைட்டோட பறக்க போகுது.
ஏய் இல்லை, இறங்கிரு, இறங்கு, இறங்கிருக்கு. அங்கேருந்து ஸ்ரீலங்காவால் வந்திருக்கு. ஏய் சத்தம் கூட, ஏய் டாட்டா காமிங்கடா. ஏய் ஆ ரைட்டா, அன்றைக்கி ரெண்டு ஃப்ளைட்டு பார்த்தாச்சுடா. ஓகே ஓகே, ஆமாம், ஓடு ஓடு ஓடு, ஸ்கூல் ஓடுறாங்க பாருங்க. ஸ்கூல் முடிஞ்சவொடனே ரைட்டா முடிஞ்சிடா. இதுதான் Madurai Airport. மதுரை ஏர்போர்ட்டில் ஒரு ஒரு ஃப்ளைட்டு ஏறிச்சு, ஏர் இந்தியா ஸ்ரீலங்கன் ஃப்ளைட்டு இறங்கியிருக்கு. அதை இங்கே வந்து பார்த்துட்ருக்கோம். Right, school Sarva Seva higher secondary school தன் நத்தத்தில் வந்திருக்கு. ஆச்சுடா. ஓகே ஓகே, ஆமாம், ஓடு ஓடு ஓடு, ஸ்கூல் ஓடுறாங்க பாருங்க. ஸ்கூல் முடிஞ்சவொடனே ரைட்டா முடிஞ்சிடா. இதுதான் Madurai Airport. மதுரை ஏர்போர்ட்டில் ஒரு ஒரு ஃப்ளைட்டு ஏறிச்சு, ஏர் இந்தியா ஸ்ரீலங்கன் ஃப்ளைட்டு இறங்கியிருக்கு. அதை இங்கே வந்து பார்த்துட்ருக்கோம். Right, school Sarva Seva higher secondary school தன் நத்தத்தில் வந்திருக்கு. Bye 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 bye. ஓகேம்மா ஓகேம்மா, பாய். நன்றி மேடம், நன்றி மேடம், பாய் பாய்.
பேர் முரளிதரன்.
ஆ
நத்தம் பக்கத்தில் சர்வசேவா நடுநிலை தொடக்கப்பள்ளி ஆண்டியூர் ஸ்கூல்லேருந்து இப்போ டூர் வந்திருக்கேன் சார்.
ஸோ ஸ்டூடெண்ட்டுக்கு tour கூட்டி மாதிரி டூர் வந்துட்டீங்க.
School ஸ்கூல் ஸ்கூல் டூர் தான்.
சரி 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 சரி, எல்லாம் முடிஞ்சுச்சு.
ஆ பார்த்தா சார். இப்போ காந்தி மியூசியம் போகிறோம்.
காந்தி மியூசியம் போகிறீங்க.
ஆமாம்.
சரி, உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
முரளிதரன் சார்.
உங்கள் பேருங்கய்யா?
அது ஜெயக்குமார்.
ஜெயக்குமார். அம்மா உங்கள் ஆமாம் Thayammal.
We Getsi Thayammal. We Getsi Thayammal.
Okay. உங்கள் பேருமா?
Vijayalakshmi.
Vijayalakshmi. உங்கள் பேர்?
Helen Divya.
Helen Divya.
Muneeswari.
Muneeswar. Right, ரொம்ப சந்தோஷம். உங்கள் உங்கள்
Thank you sir, thank you.
Thank you sir.
சந்திச்ச ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
Thank you sir.
நன்றிங்கம்மா. ரொம்ப ரொம்ப நன்றி.
YouTube
ஆ YouTube.
உங்கள் பேருங்க சார்?
என் பேர் சிற்றரசு.
சிற்றரசு.
ஆ யா யா
ம், நல்ல பேர்.
நன்றிங்கம்மா. நன்றி நன்றி.
ஆ சரி சார்.
வருங்க. நன்றிங்க நன்றிங்க. Sarva Seva higher secondary school நத்தத்தில் வந்திருக்காங்க. இவங்க வந்து டூர் வந்தாங்க மதுரைக்கு. சார் நானும் யதார்த்தமாக இந்த ஃப்ளைட்டு ஏர்போர்ட்டு சைடு வந்தேன். இவங்க வந்தனால எதையும் பார்த்தேன். இதே அவங்களுடைய van. Sarva Seva higher secondary school, N R Puram, Kuttupatti, Natham taluk, Dindigul district. Right right right. Thank you thank you. சின்ன உடைப்பா இந்த ஏரியா. நத்தத்தில் வந்தாங்க இல்லையா, அந்த வேனுக்கு பின்னால் போயிருக்கேன். உள்ளுக்குள்ள ஒரே டான்ஸாக இருக்குது, டான்ஸ் ஆடிக்கிட்டே போகிறாங்க. இது நத்தம் ஸ்கூல்லேருந்து டூருக்கு வந்த வேன். இவங்க மதுரை சைடு போய்கிட்டு இருக்கோம். இது Velammal hospital, Velammal school, Velammal medical college எல்லாமே இதுதான். Velammal groups, school, colleges, hospital எல்லாமே இந்த தான்.